அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்னது டீ வாங்குறப்ப ஒருத்தன் தடுக்கிறான். ஆளை பார்த்தா கும்முன்னு இருக்கானே ஐயா. என்ன பிரதர், ரொம்ப அர்ஜென்ட்டா? சரி வாங்கிக்கோங்க. முதல்ல நீ வாங்கிக்கடா. எப்பா, ஆஹா, என்ன அது டீயை தான் வாங்கிக்கன்னு சொல்றான்னு பார்த்தா இந்த குத்து குத்துறான். ஆ, நம்மால் எந்திரிச்சிட்டாயா, மண்ணெல்லாம் தட்டி விடுறாயா. ஹீரோனா மண்ணெல்லாம் தட்டி விடணும். ஆமா, இப்ப என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனா எதுக்கு அடிச்சிருப்பான்? எதுவுமே சொல்லாம அடிச்சிட்டான். நல்ல வேலை நம்மள அடிக்கலையே. ஏண்டா, என்ன தைரியம் இருந்திருந்தா எங்க ஏரியாவுக்கே வந்து தூக்கி இருப்ப. ஓஹோ, அந்த மேட்ரா? என்னடா சஸ்பென்ஸ் வச்சு பேசுற? மேட்ரை லீக் பண்ணக்கூடாதுன்னா சஸ்பென்ஸ் வச்சு பேசுறேன். ஆஹா, என்னது ஒருத்தன் தான் பார்த்தா ஒன்பது பேர் ரவுண்டு கட்டுறாங்க. ஓஹோ, ஓப்பனிங் ஃபைட்டா? நடக்கட்டும் நடக்கட்டும். பாருங்க பிரதர், பிரச்சனைன்னு என் காதுக்கு வந்துட்டா உன்னோட ஏரியா இல்ல உன் அப்பனோட ஏரியாவிலையும் வந்து தூக்குவேன். போதுமா? டேய், யாரு யாரை தூக்குறாங்கன்னு இப்ப பார்க்கலாம்டா. டேய், எல்லாரும் சேர்ந்து இவனை தூக்குங்கடா. ஆஹா,
A few moments later.
அப்பாடா, எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டான்பா. என்னங்க தம்பி ஸ்பெஷல் டீ? ஆஹா, அடி கொடுத்ததும் ஸ்பெஷல் டீ. எப்பா எதுக்காக அவன் அடிச்சானா? நம்ம தான் தூக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, அதுக்கு தான் வந்து சண்டை போட்டுட்டு போறாங்க. ஆஹா, தூக்குனதுக்கா வந்து ஃபைட் பண்ணிட்டு போறாங்க. என்ன பண்றது, நம்மளால முடியுது தூக்குறோம். ஆனா அவனுங்களால முடியல. ஆனாலும் நம்மளை ரொம்ப தாம்பா வாட்ச் பண்றானுங்க. ஆமா, என்னது பிஸ்கட்டை தின்னுட்டு போன நாய் திருப்பியும் வந்து நிக்குது. ஒருவேளை டீ கேக்குதோ? கேட்டா உன்னோட டீயை கொடு. இந்தாங்கப்பா டீ. ஏம்மா பைரவனுக்கு பால் வச்சியாமா? நாய்க்கு என்னப்பா அவசரம், முதல்ல நீங்க குடிங்க. பைரவன் குடிக்காம நான் எப்பம்மா குடிச்சிருக்கேன்? ஏப்பா அந்த நாய்க்கு ஏப்பா ரொம்ப இடம் கொடுக்குறீங்க? அது நாய் இல்லம்மா, உன்னோட அம்மா. என்னப்பா சொல்றீங்க? நாய் என்னோட அம்மாவா? அப்பனா நான் நாய்க்கு தான் பிறந்தேனா?